மாற்று சமூகத்தினரை காதலித்ததால் அக்காவின் காதலனை ஓட ஓட விரட்டி கொன்ற தம்பி சுர்ஜித். ஏப்பா, நீ கரு உருவாகும்போது அந்த கருவில் நீ கலைஞ்சிராம நல்லா வரணும்னு சொல்லி உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கல்ல, அவங்க உன்னோட சமூகமா? உனக்கு டெலிவரி பார்த்தாங்கல்ல, அவங்க உன்னோட சமூகமா? அந்த கவின் பையனுக்கு என்னப்பா குறைச்சல்? பையன் நல்ல பையனாக இருக்கான், படிச்சிருக்கான், ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கான். இதுக்கு மேலே என்னப்பா? உனக்கு பிடிக்கலனா பேசி பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஒரு உயிரை எடுத்திருக்க. அந்த பையன் வந்து தன்னோட தாத்தா பாட்டியை வந்து கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் உன்னை பார்க்கணும் வான்னு சொல்லி வர வச்சு பேசிக்கிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் இருக்குது. மிளகாப்பொடி எடுத்து கவினோட கண்ணில் போட்டு வெட்டியிருக்கான் ஓட ஓட. வெட்டுன்னா பையன் இறந்துட்டான். ரெண்டு மாதம் அந்த பொண்ணு பேசலையாம். ஏப்பா ரெண்டு மாதம் பேசலையே, அதோட விட்டு தொலைய வேண்டியதானப்பா, எதுக்குப்பா நீ அந்த பொண்ணை பற்றி அவன் பேச போகிறான் நீ போன? கடைசியில் போனது உன்னோட உயிர். அந்த பொண்ணோட பேரும் வெளியில் வரல, அந்த பொண்ணோட ஃபோட்டோவும் வெளியில் வரல. ஜாதியை ஒழிக்கணும் ஜாதியை ஒழிக்கணும்னு எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் மேடையில் பழனியப்பன் தேவேந்திரர் அவர்களே, குமரன் முத்தரையர் அவர்களே, இந்த மாதிரி மேடையில் எல்லாரும் பேசுகிறாங்க. இப்படி தான் ஜாதி ஒழிப்பாங்க போல இருக்கு.